வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அருண் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்க முத்து கொஞ்ச தூரத்துல காரை நிறுத்திட்டு இறங்கி வந்து எதுக்கு இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன்னு கேட்க, உன்னைய ரொம்ப மதிக்கிறாள்ல சீதா, அவளுக்கு உன் மேல வெறுப்பு வர வைக்கணும், அதுக்காக தான் இப்படி செஞ்சேன், நான் வின் பண்ணிட்டேன் பாத்தியா அப்படின்னு ரொம்பவே பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்க, நான் ஆள் அனுப்புனதா சொல்லியிருந்தியல்ல, இப்ப நிஜமாவே உன்னை அடிக்க ஆளை கூட்டிட்டு வந்திருக்கேன், இப்ப வந்திருக்கிற ஆளுங்களை பார்த்தா எனக்கே பயமா இருக்கும், பாக்குறியா அப்படிங்கிறவரு பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு போனை எடுத்து நீங்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை பாக்குறாரு. என்ன நடக்குது இங்க அப்படின்னு குழம்பி போற அருணும் அப்படியே காரை பார்க்க ஒரு பக்கம் டோரை திறந்துகிட்டு சீதா இறங்குறாங்க. அந்த அதிர்ச்சி விலகிறதுக்குள்ள இன்னொரு பக்கம் டோரை திறந்துகிட்டு மீனா இறங்குறாங்க. அருணுக்கு தொண்டை, நாக்கு, உதடு எல்லாம் உலர்ந்து போகுது. ரெண்டு பேரும் இறங்கி வேகமா அருண் கிட்ட வர்றாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க நீங்க பண்ணியிருக்க வேலை, இவ்வளவு கீழ்த்தரமா போவீங்கன்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை அப்படின்னு மீனா திட்டிட்டு இருக்க அருண் சீதாவோட முகத்தை தான் பார்த்துட்டு இருக்காரு. அவங்க முகத்துல கோவத்தை விட வெறுப்பு தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. என்னங்க சார் பழைய வில்லை மாதிரி டைலாக் எல்லாம் அடிச்சீங்க, இப்ப வாய் அடிச்சு போச்சா? பேசுங்க சார் பேசுங்க அப்படின்னு முத்து சொல்ல கையும் களவுமா மாட்டிக்கிட்டோம், இனி எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே சீதா நான் அப்படின்னு அருண் ஆரம்பிக்கிறாரு. வேண்டாங்க, நீங்க எதுவும் பேச வேண்டாம், எப்படி இந்த மாதிரி பண்றதுக்கு உங்களுக்கு மனசு வந்துச்சு? உங்களை நம்பி என் மாமாவை நான் தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு சீதா கோவமா சொல்றாங்க. இல்ல சீதா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு அப்படின்னு அருண் சொல்ல, வேண்டாங்க நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்ல அருண் என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே ஒரு பார்வை முத்துவை பாக்குறாரு. எதுக்கு அருண் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணுனீங்க? அப்படி என்ன இவர் உங்களுக்கு கொடுமை பண்ணிட்டாரு? சொல்ல போனா நீங்க தான் இவருக்கு நிறைய இடத்துல தொல்லை கொடுத்துருக்கீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் எதையுமே சொல்லி காட்டினதே கிடையாது, அத மனசுல வச்சுட்டு உங்களை பழி வாங்கணும்னு நினைச்சதும் கிடையாது. நீங்க மட்டும் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு ஆத்திரமா கத்துறாங்க மீனா. சீதா எதுவும் பேசாம ச்சே அப்படின்னுட்டு திரும்பி போறாங்க. சீதா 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 அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே ஓடி வந்த அருண் சீதாவை கையை பிடிக்கிறாரு. சீதா நின்னு முறைக்க, நான் என்ன சொல்ல வர்றேன்னு கொஞ்சம் கேளுங்கிறாரு அருண். என்ன சொல்ல போறீங்க? அதுதான் உங்க வாயாலேயே உண்மையை சொல்லிட்டீங்களே. எங்க மாமா மேல பழிய போட்டது மட்டும் இல்லாம என்னை ஏமாத்திட்டீங்களே. நீங்க ரொம்ப நல்லவருன்னு நினைச்சேன், இப்படி மனசுல வச்சு பழி தீர்க்கிற ஆளுன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. இப்ப என் அக்கா முகத்துல நான் எப்படி முழிப்பேன் அப்படின்னு சீதா கேட்க, இல்ல சீதா நான் எதுக்கு அப்படி பண்ணுனேன்னா அப்படின்னு அருண் சொல்ல, நீங்க எது சொன்னாலும் அதுல உண்மை இருக்கும்னு எனக்கு தோணலைங்க அப்படின்னு சீதா முகத்தை திருப்பிக்க அருண் அங்கிருந்தே முத்துவையும் மீனாவையும் அப்படி ஒரு முறை முறைக்கிறாரு.
மீனா அருண் பக்கத்துல வந்து, கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் உங்ககிட்ட சொல்லி இருக்கேன், சீதாவும் விரும்புனாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. ஆனா என் புருஷனோட மரியாதைக்கு ஏதாவது பங்கம் வந்தா அதை பார்த்துக்கிட்டு நான் அமைதியா இருக்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனா உங்க மனசுல இன்னும் இவ்வளவு வன்மம் இருக்குல்ல, அவர் மேல இருக்க கோவத்துல எதுக்கு என் தங்கச்சியை ஏமாத்துறீங்க? அவ உங்களை நம்பி வந்திருக்கா, அவகிட்ட கூட இப்படி பொய்யா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு மீனா கத்த அருணுக்கு அவங்க கிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்ல. நேரா கோவமா வர்றாரு. வர வர முத்துக்கிட்ட ஏதாவது சண்டை போடுவாருன்னு பார்த்தா அதை எதையும் பண்ணாம வண்டி மேல இருந்த நோட்டு அதெல்லாம் எடுத்து மூடி உள்ளர வச்சுட்டு வண்டி எடுத்துட்டு சல்லுன்னு அங்க இருந்து போயிடுறாரு. அங்க இருந்து முத்து மீனா நிக்கிற இடத்துக்கு வர்ற சீதா அழ ஆரம்பிக்க, சீதா நீ எதுக்கு அழற ஏய் அப்படின்னு சீதாவோட தோலை பிடிக்க, சாரிக்கா, இவரை நம்பி நான் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டேன், என் மேலதான் தப்பு, என்ன நல்லா அடிக்கா அப்படின்னு மீனாவோட கையெடுத்து இவங்களே கண்ணத்துல அரைஞ்சிக்க போறாங்க. சீதா அப்படின்னு சீதாவை இழுத்து ஹக் பண்ணிக்கிறாங்க மீனா. சீதா தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்க மீனா அவங்கள ஆறுதல் படுத்த முத்து நிம்மதியா பாத்துக்கிட்டு இருக்காரு. உன் தப்பு எதுவும் இல்ல, உன் புருஷன் உன்னை அப்படி நம்ப வச்சிருக்காரு, நானும் உன்னை அடிச்சிருக்க கூடாது, நீயும் என்னை மன்னிச்சிடு சீதா அப்படின்னு மீனா சொல்ல, சாரி மாமா, எனக்கு உங்க முகத்தை பார்க்கவே கஷ்டமா இருக்குங்கிறாங்க சீதா. ஏன் என்ன நான் அவ்வளவு ஹைட்டாவா இருக்கிறேன்? நான் என்ன இப்படி இறங்கி முகத்தை காட்டவான்னு ரெண்டடி குனிஞ்சு முகத்தை காமிக்கிறாரு. ஏங்க என்னங்க நீங்க அப்படின்னு மீனா கேட்க, சீதா நீ ஏன் என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிற? நீ எந்த தப்பும் பண்ணலடா. நீ என் மேல கோவப்படுறதுக்கும் திட்டுறதுக்கும் உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீ அழாத, முதல்ல கண்ணை தொட அப்படின்னு முத்து சீதாவுக்கு அப்பாவாவே மாறி நிக்கிறாரு. மீனா சீதாவோட கண்ணை தொடச்சு விட நெகிழ்ச்சியோட பாத்துட்டு இருக்கிற முத்து, சீதா உன் புருஷன் என் மேல இருக்க கோவத்துலதான் உன்னை எனக்கு எதிராக திருப்பி விட்டுருக்காருன்னு தெரியும். நீ என் மேல கோவப்பட்டிருந்தீன்னா நான் எதுவுமே பண்ணாம ஒதுங்கி இருந்திருப்பேன். ஆனா நீ உன் அக்கா மேல கோவப்பட்டு சண்டை போட ஆரம்பிச்சுட்ட. நீங்க சண்டை போட்டுக்க கூடாதுன்னு தான் நான் இதை கூட பண்ணினேன். அருணை மாட்டி விடணுங்கிறது என்னோட நோக்கம் கிடையாது. என் மேல தப்பு இல்லைன்னு நிரூபிச்சா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம இருப்பீங்கன்னு தான். இல்லைன்னா நான் இதை கூட பண்ணி இருக்க மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல, சீதா கசங்கின முகத்தோட பாக்குறாங்க. அருணுக்கு உங்க மேல இருக்கிற கோவம் போயிருக்குன்னு தாங்க நான் நினைச்சேன். ஆனா இவ்வளவு பொய்யா இருக்காரேங்கிறாங்க மீனா. விடு மீனா, அது எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை. ஆனா சீதாவை இப்ப வரைக்கும் அவர் நல்லா தானே பாத்துக்கிறாரு, நமக்கு அதுதானே முக்கியம் அப்படின்னு மொத்த தியாகியா மாறின முத்து சொல்ல சீதாவும் அவரையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. சீதா அப்படியே தலையை குனிஞ்சிட்டு நின்னுட்டு இருக்க, சீதா இங்க பாரு, இதெல்லாம் நீ மனசுல வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போனவனைய நியாயத்தை கேக்குறேன் பேர் வழின்னு அவர் கூட சண்டை போட்டு கேள்வி எல்லாம் கேட்க கூடாது. இத இப்பவே இங்கேயே இந்த நிமிஷமே மறந்துடணும். அருணுக்கு என்ன பிடிக்கல, அதனால இப்படியெல்லாம் பண்றாரு. ஆனா ஓ மேல பாசமா தானே இருக்காப்ல.
அதை தான் நீ பார்க்கணும். எங்களுக்காக அவர்கிட்ட எந்த கோவத்தையும் காட்டிட்டு இருக்காத சீதா. அவர் என்ன பிடிக்காம தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா உன்னை பிடிக்காம இல்ல இல்ல உனக்கு நல்ல புருஷனா தானே நடந்துக்கிறாரு. அதனால நீ இதை இங்கேயே மறந்துரு. அவர் கூட எப்பவும் போல சந்தோஷமாயிரு. என்ன மீனா அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்க அருணோட கொலீக்ஸ் ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல நின்று டியூட்டி பார்த்துட்டு இருந்தவங்க இதை ஃபுல்லா கவனிச்சுட்டு ரோட்டை கிராஸ் பண்ணி இவங்ககிட்ட வர்றாங்க. மீனாவும் ஆமாங்கன்ற மாதிரி தலையாட்டிட்டு சீதாவோட தோல்ல கைய வைக்க, உங்களுக்கு என் மேல கோவமே வரலையா மாமான்னு கேக்குறாங்க சீதா. எனக்கு ஏன்டா உன் மேல கோவம் வரப்போகுது? இங்க பாரு, நான் உன்னை மீனாவோட தங்கச்சியா பாக்கல, எனக்கும் நீ தங்கச்சி தான். எனக்கு உன் சந்தோஷத்தை விட அருண் மேல இருக்க கோவமெல்லாம் பெருசே கிடையாது அப்படின்னு முத்து சொல்ல மீனா நெகிழ்ந்து போய் பார்க்க மறுபடியும் தேம்ப ஆரம்பிக்கிறாங்க சீதா. சீதா, இதுதான் இவரு. இவரால எப்பவும் யாருக்கும் எந்த கெடுதலும் நடக்காது. அவர் சொன்னது சரிதான். அருணுக்கு உன் மேல எந்த கோவமும் இல்ல. நீயும் எதையும் மனசுல வச்சுக்கிட்டு இருக்காத. இந்த கோவத்தெல்லாம் அவர்கிட்ட காட்டாத, சரியா அப்படின்னு மீனா சொல்ல ம் அப்படின்னு மெதுவா தலையாட்டுறாங்க சீதா. சீதாவோட கண்ணை தொடச்சு விட்டு அழாத சீதா அழாதன்னு மீனா சமாதானப்படுத்திக்கிட்டு முத்துவை பாக்குறாங்க. கிரிஷ் அவரோட ஸ்கூல்ல வழக்கம் போல ஒரு பெஞ்சில் உட்கார்ந்துருக்க மற்ற குழந்தைங்களெல்லாம் பார்க்க அவங்க பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க. உனக்கு இதோ ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீயும் சாப்பிடுவோம், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுன்னு அவங்க அம்மா சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு பையனுக்கு நல்லா சாப்பிடு, சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இன்னொரு பேரண்ட்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா சரிம்மான்னு குழந்தைங்க சொல்லிட்டு இருக்க கிரிஷ் மட்டும் அப்பப்ப திரும்பி திரும்பி பார்த்துட்டு நோட்டில் ஏதோ எழுத ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஸ்கூல் ஸ்டாஃப் வேற அந்த லேடி அவங்க பக்கத்துல வர்றாங்க. என்னங்க மேடம் கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாங்க பையனை நல்லா பார்த்துக்கோங்கங்கிறாங்க அவங்க. கண்டிப்பாங்க மேடம், சரி வாங்கன்னு சொல்ல ஒவ்வொரு பேரண்டா குழந்தைங்கள பார்த்துட்டு சொல்லிக்கிட்டு கிளம்புறாங்க. கிரிஷ் எல்லாத்தையும் ஏக்கமா பார்த்துக்கிட்டே நோட்ல ஏதோ வரைஞ்சிட்டு இருக்காரு. அப்போ ஒரு குழந்தை கையில ஐஸ்கிரீமோட கிரிஷ் பக்கம் வர்றாரு. ஏய் கிரிஷ், இங்க பாத்தியா ஐஸ்கிரீம் அப்படின்னு காட்டிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. ஏய் செம்ம டேஸ்டா இருக்குடா, ஏய் உங்க அம்மா இந்த மாதிரி எல்லாம் ஐஸ்கிரீம் வாங்கி தர மாட்டாங்களா அப்படின்னு கேட்க கிரிஷ் நிமிரவே இல்லை. உனக்கு தான் அம்மாவே இல்லையே அப்படின்னு அவர் சொல்ல கிரிஷ் அவரை முறைக்கிறாரு. எங்க அம்மா அப்பா அப்பப்ப வந்து எங்களை பாக்குறாங்க, ஆனா உங்க அம்மா வந்து உன்னை பார்க்கவே இல்லையே, ஏன்டா அம்மா இருக்காங்கன்னு பொய் சொல்ற அப்படின்னு கேட்க கிரிஷ் மறுபடியும் நிமிந்து ஒரு முறை முறைக்கிறாரு. ஏன்டா எதுவுமே பேச மாட்டேங்கிற, உங்க அம்மா இருக்காங்கன்னா ஏன் வரல, உங்க அம்மாவுக்கு உன்னை பிடிக்காதா? டேய் அடுத்த வருஷம் நான் இங்க இருக்க மாட்டேன்டா, எங்க அம்மா என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டாங்க, ஆனா நீ இங்கேயே தான் இருப்ப, உன்னை கூட்டிட்டு போக யாரும் வரமாட்டாங்க, உனக்கு தான் யாருமே இல்லையே, ஆனா அம்மா இருக்காங்கன்னு பொய் சொல்ற. Liar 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 liar.
அப்படின்னு அந்த பையன் சொல்லிக்கிட்டே இருக்க கிருஷ் எதுவும் பேசாம முறைச்சுக்கிட்டே இருக்கிறாரு. சடனா பயங்கர கோவத்தோட நோட்டை மூடி வச்சுட்டு ஒரு பெரிய கல்லை தூக்க அந்த பையன் பயந்து போய் அப்படியே தரையோட தரையா உட்கார்ந்துடுறான். இத அங்க இருக்க எல்லாருமே வேடிக்கை பாக்குறாங்க. கிருஷ் மறுபடியும் அந்த கல்லை கீழே போட்டுட்டு பழைய இடத்துலயே போய் உட்கார்ந்துக்கிறாரு. அவர் மறுபடியும் நோட்டை எடுத்து வச்சுட்டு உட்கார்ந்துக்க அதிர்ச்சியில உட்கார்ந்திருந்த அந்த பையன் எழுந்து மத்த ஸ்டூடெண்ட் எல்லாம் பார்த்து, டேய் இவனுக்கு அம்மா இல்லடா, அதை சொன்னா இவனுக்கு ஆத்திரம் வருதுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே மறுபடியும் கிருஷ் கிட்ட வந்து, டேய் உனக்கு அம்மா இல்ல தானே, பொய் தானே சொல்ற அப்படின்னு கேட்க அவர் அந்த திட்டு மேல வச்சிருக்க கையில பேனாவை எடுத்து நறுக்குன்னு ஒரு குத்து குத்திடுறாரு கிருஷ். அந்த பையன் வலி தாங்க முடியாம ஆ ஐயோன்னு அலறிக்கிட்டே ஓட மத்த குழந்தைங்களும் பயந்து போய் ஓடுறாங்க அங்கிருந்து. கிருஷ் கோவம் தீராம நோட்ல கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்குறாரு. சீதா வீட்டுல சேர்ல அமைதியா உட்கார்ந்துருக்க என்ன பேசுறது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு அருண் தயங்கி நின்னுட்டே இருக்காரு. கிச்சன்ல இருந்து வர்றாங்க அவங்க அம்மா. கையை தொடச்சிக்கிட்டே வர்றவங்க அருணை பாக்குறாங்க. இவனுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கான்னு நினைக்கிறவங்க அடுத்து சீதா கிட்ட வர அவங்களும் அப்படியே சிலை மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. இவளுக்கு என்னாச்சு அப்படின்னு சீதாவை பார்த்துட்டு மறுபடியும் மகனை பாக்குறாங்க. என்னம்மா ஆச்சு, நீ வழக்கம் போல இல்லையே, இவன் ஏதாவது சொன்னானான்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தன்னு சீதா சொல்ல, டேய் அருண் அப்படின்னு கூப்பிட அம்மா அப்படிங்கிறாரு. என்னடா சீதா இவ்வளவு டல்லா இருக்கா, என்ன விஷயம், உன் வேலையில இருக்க கோவத்தை இவகிட்ட காட்டிட்டியா அப்படின்னு கேட்க, நான் ஏம்மா என் கோவத்தை சீதா மேல காட்ட போறேன், நான் அவளை எப்படி பாத்துக்குவேன்னு உனக்கே தெரியாதா அப்படின்னு அருண் சொல்ல, அத்தை அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற சீதா பேக் எடுத்துக்கிட்டு உள்ளர போயிடுறாங்க. என்னாச்சு, ஒரு நாள் இல்லாம இந்த பொண்ணு இந்த மாதிரி பிஹேவ் பண்றாளே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ஒரு எட்டு நடந்து வர்றாங்க அவங்க அம்மா. அருண் பக்கத்துல வர, டேய் அருண் என்னடா ஆச்சு, உண்மையை சொல்லுடா, உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் தான் சொல்றேன்ல அப்படின்னு அருண் சொல்ல, இதோ பாரு அருண், உனக்கு எங்கெங்கேயோ பொண்ணு பார்த்தோம், எங்கேயுமே அமையல, அப்புறம் நீ தேடி கொண்டு வந்த பொண்ணு தான் சீதா. நான் எத்தனையோ இடம் பார்த்தேன், எதுவுமே செட் ஆகல. ஆனா நீ நல்ல பொண்ணா பார்த்து தானே கல்யாணம் பண்ணியிருக்க, அவளை வருத்தப்பட வைக்காத, அவளை நீ தான் நல்லா பாத்துக்கணும், போய் என்ன பிரச்சனைன்னு கேட்டு சரி பண்ண போ போங்கிறாங்க அவங்க அம்மா. பாவம் அந்த அம்மாவுக்கு தெரியல அவங்க மகன் தான் பிரச்சனைன்றதே. அருணும் வேற வழி இல்லாம இங்கிருந்து போறாரு. அவரு பெட்ரூம்குள்ள வர கட்டில உட்கார்ந்து இருந்த சீதா எழுந்துக்கிறாங்க. வர்ற அருண் கதவை லாக் பண்றாரு. உடனே சீதா என்ன மன்னிச்சிருன்னு நெடுஞ்சான் கிடையா கால்ல விழறாரு. ஏங்க ஏங்க எந்திரிங்கன்னு நாலு எட்டு பின்னாடி போய் நின்னு கதறாங்க சீதா. எந்திரிங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சீதா சொல்ல மெதுவா எழுந்திருக்கிறாரு அருண். என்னடா இதுன்னு அதிர்ந்து போறது சீதா மட்டும் இல்ல, நாமளும் தான். சீதா ஒருத்தர் மேல அதிக அன்பு வச்சா இப்படிதான் கடைசியில பிரச்சனை ஆகும்பாங்க. பிரச்சனை ஆனாலும் பரவாயில்லன்னு தான் நான் உன் மேல அதிக அன்பு வச்சிருக்கேன். உன் மேல வேற யாரும் அன்பா இருந்தா அது எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதுவே எனக்கு பயமா இருக்கு சீதா. முத்துவும் உன் அக்கா மீனாவும் உன் மேல ரொம்ப அன்பா இருக்காங்க. அது பிடிக்காம தான் நான் அப்படி பொய் சொன்னேன். ஆனா ஒண்ணு சீதா, நான் உன் மேல வச்சிருக்க அன்பு மட்டும் உண்மை. இதுல எந்த மாற்றமும் கிடையாது. உன் அன்பு முழுசா எனக்கே கிடைக்கணும்னு நினைச்சேன். அதனாலதான் நான் இப்படிலாம் பண்ணேன். என்னை மன்னிச்சிடு சீதான்னு பயங்கரமா சப்பக்கட்டு கட்டுறாரு அருண். என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு மறுபடியும் காலில் விழப்போக சீதா இப்ப வந்து தடுத்து புடிச்சிடுறாங்க. அவரு தலைய குனிஞ்சு வேற பக்கம் பார்த்துட்டு இருக்க, பிளீஸ்ங்க இப்படிலாம் பண்ணாதீங்க, இனிமே இப்படியெல்லாம் நடந்துக்காதீங்க. நீங்க தொழில்ல ரொம்ப நேர்மையா இருக்கீங்கன்னு நம்புறேன். உங்ககிட்ட எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்ச ஒண்ணு. அதே மாதிரி லைஃப்லயும் நீங்க நேர்மையா இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கறேங்கிறாங்க சீதா. இல்ல சீதா, இனிமே நான் இப்படி பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு அருண் சொல்ல, என் அக்கா எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கா, உங்களால அவ கூட சண்டை போடுற மாதிரி ஆயிடுச்சு, அதுதான் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சீதா சொல்ல, அருண் வேற ஏதோ மனசுல பிளான் போட்டுட்டு இருப்பார் போல இருக்கு. அவரோட பார்வையே சரியில்லை. சீதா ரெண்டுட்டு நடந்து போய் பேசாம நின்னுக்க பக்கத்துல வர்ற அருண் சாரி சீதான்னு சீதாவை நெஞ்சில சாச்சிக்கிறாரு. இனிமே கண்டிப்பா நான் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சீதாவை இன்னொரு கையால தட்டி கொடுக்கிறவரு, டேய் முத்து, இந்த தடவை நீ தப்பிச்சிட்ட, உன்னை விட மாட்டேன்டா, நிரந்தரமா சீதா குடும்பத்துக்கிட்ட இருந்து உன்னை பிரிச்சு காட்டுறேன் அப்படின்னு மனசுக்குள்ள சபதம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸ்கூல்ல மேனேஜர் முன்னாடி கிரிஷ் முட்டி போட்டவர் நின்னுட்டு இருக்காரு. அவனுக்கு எதிரில் இருக்க சேர்ல உட்கார்ந்து இருக்கவரு, உனக்கு என்னடா அவ்வளவு கோவம், பென்சிலால அவனை குத்தி இருக்க, அவ்வளவு ரத்தம் வந்திருக்கு, ஏன்டா அப்படி பண்ணின, ஒழுங்கா இங்க படிச்சு முடிச்சு வெளியே போகணும்னு சொல்லி இருக்கேன்ல, நீ இந்த மாதிரி நடந்துக்கிறதுனாலதான் உங்க அம்மா உன்னை இங்க கொண்டு வந்து விட்டுருக்காங்க, அடிக்க கூடாதேன்னு பாக்குறேன், எதுக்குடா அவனை குத்தின, சொல்றா, உன்னதான்டா கேக்குறேன் அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டே இருக்க, உனக்கு அம்மா இல்ல, நீ பொய் சொல்றேன்னு அவன் சொல்றாங்க சார், உன்னை யாரும் கூப்பிட வர மாட்டாங்க, நீ இங்கே தான் இருப்பேன்னு சொல்றாங்க சார் அப்படின்னு கிறிஷ் சொல்ல, அதுக்கு நீ இப்படி பண்ணுவியா, அந்த பையனோட அப்பா அம்மா வந்து என்ன தானே கேட்பாங்க, இந்த வயசுலயே இவ்வளவு வைலண்டா இருப்பியாங்கிறாரு அவரு. எங்க அம்மா வரமாட்டாங்கன்னு ஏங்க சார் சொன்னா, அதான் அப்படி பண்ணுன, இனிமே சொன்னா அப்படிதான் பண்ணுவேங்கிறாரு கிறிஷ். என்ன அப்படிதான் பண்ணுவியா, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா உனக்கு, இப்ப நீ பண்ணின வேலைக்கே போலீஸ வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்ல, கிறிஷுக்கு ரொம்ப பயமாயிடுது. உன்னை வந்து போலீஸ் கூட்டிட்டு போக போறாங்க அப்படின்னு அவர் சொல்ல, சார் சார் வேணாங்க சார், போலீஸ் கிட்ட எல்லாம் சொல்லாதீங்க சார், இனிமேட்டுக்கு பண்ண மாட்டேங்க சார், இனிமேட்டுக்கு பண்ண மாட்டேன், போலீஸ் கிட்ட எல்லாம் சொல்லாதீங்க சார் அப்படின்னு கிறிஷ் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. மீனா அங்க வந்து வண்டியை நிறுத்திட்டு ஸ்கூல் காரிடார்ல ஏறி வர்றாங்க. யாருமா நீங்க, என்ன வேணும்னு கேட்க, என் பேர் மீனா, என்னை மேனேஜர் வர சொல்லி இருந்தாரு அப்படின்னு சொல்ல மேலே போய் பாருங்கன்றாரு அவரு. அப்போ மேனேஜர் எழுந்து நிற்க, சார் சார் வேணாங்க சார், போலீஸ் கிட்ட சொல்லாதீங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு கிரிஷ் கெஞ்சிக்கிட்டு இருக்க, இல்ல இல்ல நான் சொல்லிட்டேன், போலீஸ் வந்து கூட்டிட்டு போக தான் போறாங்க, செஞ்சதுக்கு சாரி சொல்லாம அப்படிதான் செய்வேன் நான் சொல்றேன் அப்படின்னு அவர் கேட்க, இல்ல இல்லைங்க சார், சாரிங்க சார், இனிமே அப்படி பண்ண மாட்டேன் சார், போலீஸ் கிட்ட அனுப்பாதீங்க சார், சாரி சார், என்ன அம்மா கிட்ட அனுப்பிடுங்க சார் அப்படின்னு கிரிஷ் கெஞ்சிட்டு இருக்க, இரு இரு போலீஸ் இப்ப வரதான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போக, சார் சார் அப்படின்னு கூப்பிடுற கிரிஷ் முட்டி போட்டுட்டு அப்படியே நின்னுட்டு இருக்காரு. அவரு அங்கிருந்து வந்து படிக்கிட்டு வந்துகிட்டு இருக்க மேலே ஏறி வர்ற மீனா, சார் சார் வணக்கம் சார்ங்கிறாங்க. வணக்கமானவர் சொல்ல, வர சொல்லி இருந்தீங்களே அப்படின்னு மீனா கேட்க, ஸ்கூல்ல ஃபவுண்டர் சிலைக்கு தினமும் மாலை போடுவோம், அப்புறம் ஸ்டாஃப் ரூம்லயும் சாமி படத்துக்கு பூவெல்லாம் வைக்கணும், தினமும் பத்து முழம் பூவும் ஒரு ரோஜா மாலையும் கொடுக்க முடியுமான்னு கேக்குறாரு மேனேஜர். சார் கண்டிப்பாங்க சார், என் வேலையே அதுதானேங்கிறாங்க மீனா. லாஸ்ட் டைம் உங்ககிட்டயே ஆர்டர் கொடுத்துருக்கலாம் போல இருக்கே, நீங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு கிடைக்க கூடாதுன்னு அவங்க விலைய குறைச்சு ஆர்டர் வாங்கியிருக்காங்க. ஃபங்க்ஷன்ல எதுவுமே சரியா பண்ணல, மொத்தமாவே ஒரு ரெண்டு கிலோ பூ கூட வாங்கியிருக்க மாட்டாங்க போல, அன்னைக்கு ஃபங்க்ஷன் நடந்த மாதிரியே இல்லம்மா அப்படின்னு மேனேஜர் சொல்ல, அவங்க அப்படிதாங்க சார், என்ன வளர விடக்கூடாதுன்னு நான் போற இடமெல்லாம் வந்து ஆர்டரை கெடுக்க பார்ப்பாங்க அப்படின்னு மீனா சொல்ல, அது நல்லாவே புரிஞ்சுதுமா, அவங்க வேலை அவ்வளவு மோசமா இருந்தது, அதனாலதான் தினமும் பூ போடுற ஆர்டரை உங்களுக்கு கொடுக்கலான்னு கூப்பிட்டேன் அப்படின்னு மேனேஜர் சொல்ல, ம் ரொம்ப நன்றிங்க சார் அப்படின்னு மீனா சந்தோஷமா சொல்ல, அட்வான்ஸ் எதுவும் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்கிறாரு மேனேஜர். இல்லைங்க சார் வேண்டாம், நான் எப்பவுமே மாச கடைசியில தான் வாங்குவேன், அப்படியே வாங்கிக்கிறேன், நாளையில இருந்து நான் பூ எடுத்துட்டு வர்றேங்க சார் அப்படின்னு மீனா சொல்ல, சரிங்கம்மாங்கிறாரு அவரு. சார் நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு மீனா திரும்ப, கிரிஷ் எழுந்துருன்னு கிரிஷ் கிட்ட வர்றாரு அவரு. சார் அப்படின்னு கிரிஷ் முட்டி போட்டதுல இருந்து எழுந்து நிக்க, நீ கிளாஸுக்கு போங்கிறாரு அவரு. ஈவினிங் போலீஸ் வருவாங்கன்னு சொல்ல, சார் சார் வேணாங்க சார் வேணாங்க சார், நான் குட் பாயா இருக்கேங்க சார், போலீஸ் எல்லாம் வேண்டாங்க sir, please sir please sir அப்படின்னு கிரிஷ் கெஞ்சிட்டு இருக்க, ஏய் உன்னை இப்ப கிளாஸ்க்கு போன்னு சொன்னேன்ல போன்னு மிரட்டுறாரு அவரு. கிரிஷ் அங்கிருந்து மெதுவா இறங்கி கீழே வர்றாரு. அவரு படியில இறங்கிக்கிட்டு இருக்க மீனா ஹெல்மெட்டை போட்டு வண்டியை நகர்த்துறாங்க. கிரிஷ் அந்த கார்னர்ல திரும்பி படியில இறங்க மீனா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டே இருக்காங்க. கிரிஷ் ரொம்பவே வருத்தமா இறங்கி வர்றவரு கிரவுண்ட்ல வந்து நின்னுக்கிறாரு. அப்போ மேனேஜர் அவரோட சீட்டுக்கிட்ட போக பக்கத்து டேபிள்ல இருக்கவரு, பாவங்க சார், நீங்க போலீஸ்ன உடனே ரொம்பவே பயந்துட்டான் அப்படின்னு சொல்ல, நிஜமாவா போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுக்க போறேன், அப்படி சொன்னாதான் அவனுக்கு ஒரு பயம் இருக்கும், இனிமே தப்பு பண்ண மாட்டான், பென்சிலுக்கு பதிலா கையில கேம்பஸ் ஏதாவது வச்சு குத்தி இருந்தா என்ன ஆகுறது, இப்பவே மிரட்டி வைக்கலன்னா ரொம்ப வயலண்டா அவன் மாறிடுவான் அப்படின்னு மேனேஜர் சொல்ல, ஆமாங்க சார் புரியுது, அம்மா இப்படி விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு இப்படி ஆயிட்டான், போக போக சரியாயிடுவாங்க சார் அப்படின்னு அந்த ஸ்டாஃப் மேனேஜர் கிட்ட சொல்றாரு. முத்து ஒரு சவாரியை பிக்கப் பண்ணிட்டு போக அந்த பெரியவர் போன்ல ஆமாட்டா கண்ணு. சரிடா செல்லம். ஆமாமா செல்லம், ஏழு சப்பாத்தி கொடுத்தான், நல்லா இருந்துச்சு, மூணு சாப்பிட்டேன். ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா செல்லம், அதான் நீ இருக்கல்ல, அப்புறம் எனக்கு என்ன ஆபத்து தங்கம்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கார்ல தான் வந்துகிட்டு இருக்கேன், நல்லா தான் ஓட்டுறாரு தம்பி, பார்க்க கூட நல்ல டிரைவரா தெரியறாரு அப்படின்னு அவரு போன்ல பேசிட்டு இருக்க முத்துவோட முகத்துல புன்னகை இருக்கு. நீ சாப்பிட்டியாடா செல்லம்? உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா? ஓ சாப்பிட்டியா தங்கம்? அப்போ நாளைக்கு உன்னை எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போறேன், உனக்கு பிடிச்ச பீஸா சாப்பிடலாமா? ஆ சரிடா கண்ணா, வைக்கவா அப்படின்னு பெரியவர் போனை வைக்க முத்து சிரிச்சுக்கிட்டே இதெல்லாம் கேட்டுட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. சார் உங்க வயசு என்ன இருக்குங்க சார்னு முத்து கேட்க, வர்ற செப்டம்பர் வந்தா எழுபத்தி ஏழு வயசு ஆகுதுப்பா அப்படின்னு அவரு சொல்ல, பா பரவாயில்லங்க சார், ஆனா உங்களை பார்க்க ரொம்ப இளமையா இருக்கீங்க சார். யார்கிட்டங்க சார் போன்ல பேசுனீங்க அப்படின்னு முத்து கேட்க, என் பொண்டாட்டி கிட்ட தான் பாங்கிறாரு பெரியவர். சார் இந்த வயசுலயும் உங்க பொண்டாட்டி மேல இவ்வளவு பாசமா இருக்கீங்களேங்க சார், நீங்க வார்த்தைக்கு வார்த்தை தங்கம் செல்லம்னு சொல்றீங்க, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார், ரொம்ப பெரிய விஷயங்க சார், உங்க பொண்டாட்டி மேல அவ்வளவு பாசமாங்க சார் அப்படின்னு முத்து ரொம்ப ஆச்சரியமா கேட்க, தம்பி அதுக்கு ஒரு காரணம் இருக்குப்பாங்கிறாரு பெரியவரு. என்ன காரணங்க சார்னு முத்து ஆர்வமா கேட்க, ஒரு வருஷமா என் பொண்டாட்டி பேர் மறந்து போச்சுப்பா அப்படின்னு பெரியவர் சொல்ல, ஆ அப்படின்னு அதிர்ந்து போய் பாக்குறாரு முத்து. கலகலன்னு சிரிக்கிற பெரியவரு திடீர்னு அவகிட்ட போய் உன் பேர் என்னன்னு கேட்க முடியாது, அப்புறம் வீட்டை விட்டே போயிடுவா, சாப்பாட்டுக்கு நான் என்ன பண்றது, அதான் தங்கம் செல்லம்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பெரியவர் சொல்ல, முத்துவால சிரிப்பா அடக்கவே முடியல. ஏங்க சார் போன் பண்றாங்க இல்லைங்க சார், அதுல பதிஞ்சிருக்க பேர் வரும் இல்லைங்க சார் அப்படின்னு முத்து கேட்க, அதான் தம்பி இல்ல பாசத்துல தங்கம் செல்லம்னு போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு பெரியவர் சொல்ல, இன்னும் சிரிச்சுட்டே இருக்காரு முத்து. இப்ப அதுவே பிரச்சனையா போச்சு, எழுபத்தி ஏழு வயசாகி போச்சு, ஞாபகம் மறதி வந்துருச்சு, அதான் என் பொண்டாட்டிய சமாளிக்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பெரியவர் சொல்ல சிரிக்கிற முத்து, அப்ப உங்க மறதியை நீங்க பாசமா மாத்திக்கிட்டு இருக்கீங்க. ஏங்க சார் மூணாவது மனுஷங்க யாராவது உங்க வீட்டுக்கு வந்து அவங்க ஒய்ஃப் பேர் என்னன்னு கேட்டா நீங்க என்னங்க சார் சொல்லுவீங்கன்னு கேக்குறாரு முத்து. அப்படி ஒரு நாள் வந்துடக்கூடாதுன்னு தான்ப்பா நான் பயந்துகிட்டு இருக்கேன், அதனாலயே நான் வீட்டுல இருக்கிறது இல்ல, எங்கேயாவது கிளம்பி வந்துருவேன், அவளையும் எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேன் அப்படின்னு பெரியவர் எப்படி சமாளிக்கிறாருன்ற விதத்தை சொல்ல முத்து சரிங்க சார்னு சிரி சிரின்னு சிரிக்கிறாரு. ஸ்கூல் முடிஞ்சு குழந்தைங்களெல்லாம் பேரண்ட்ஸ் வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்க கிரிஷ் முன்னாடி உட்கார்ந்திருந்த அதே கல்லிலேயே உட்கார்ந்துருக்காரு. அவர் மனசுல நீ கிளாஸுக்கு போ, ஈவினிங் போலீஸ் வந்து உன்னை கூட்டிட்டு போவாங்கன்னு மேனேஜர் சொன்னதே அவர் மனசுல திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கு. ரொம்பவே பயத்திலையும் வருத்தத்திலையும் உட்கார்ந்துருக்க அவர் கண்கள்ல ஏதோ ஒரு ஐடியா வந்த மாதிரி இருக்கு. அது என்னன்றத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோவில் கிரிஷ் ஸ்கூல்ல இருந்து எஸ்கேப் ஆகி வெளியே ஓடி வந்துடுறாரு. ரோட்டுக்கு ஓடி வர்றவரு அங்க நிக்கிற காருங்களெல்லாம் பாக்குறாரு. அப்போ அங்க இருக்க ஒரு காரோட டிக்கியை திறந்து அதுக்குள்ளர போய் படுத்துக்கிறாரு. கஸ்டமருக்காக டிக்கியை திறந்து விட்டு இருந்த முத்து அது லைட்டா திறந்திருக்கதை பார்த்து மூடி விட்டுட்டு காரை எடுக்கிறாரு. ரோட்ல அருண் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்காரு. முத்து ஒரு ரோட்ல வர அங்க கொஞ்சம் டிராபிக்கா இருக்கு. அப்ப எதிரில் வர்ற ஒருத்தர்கிட்ட, அண்ணே அங்க என்ன செக் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் இவ்வளோ டிராஃபிக்கா இருக்குன்னு கேக்குறாரு. ஏதோ கார்ல டெட் பாடியை மறைச்சு எடுத்துட்டு போறதா இன்ஃபர்மேஷன் வந்திருக்கான், அதான் செக் பண்ணிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு அவர் சொல்லிட்டு போக ஒரு கான்ஸ்டபிள் வந்து, தம்பி டிக்கியை ஓபன் பண்ணுங்கிறாரு. முத்து டிக்கியை ஓபன் பண்ணி விட கிரிஷ் அதுக்குள்ள தூங்கிட்டு இருக்காரு. போலீஸ்காரர் வந்து டிக்கியை முழுசா ஓபன் பண்ண போறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.